ஹாய் வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ தூத்துக்குடி தான் போயிட்டுருக்கோம். இது சண்டே எடுத்த வீடியோ. தூத்துக்குடியில் வந்து எங்கள் கோயிலில் வந்து ஒரு சின்ன மீட்டிங் இருக்குது, வந்து நீங்கள் அட்டன் பண்ணிடணும்னு சொல்லி எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு. சரி சாட்டர்டே இப்போ ஈவினிங் போகலான்னு சொல்லி கிளம்பி நாங்கள் ஈவினிங்கே கிளம்பிட்டோம். கிளம்பி அங்கே எங்கள் மச்சான் வீடு, எங்கள் மைனி வீடெல்லாம் இருக்குது. அங்கே தங்கிட்டு கோயில் அட்டன் பண்ணிவிட்டு ஈவினிங் கிளம்பி போயிடலான்னு சாட்டர்டே போயிட்டோம். சரி அன்றைக்கி சண்டே காலையில் வந்து கறிக்கடை சிக்கன் கடைக்கு போய் சிக்கனை எடுத்துகிட்டு நான் எங்கள் பாவா என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேர் போனோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து கறிக்கடை பக்கமே வரல, அவர் தள்ளி நின்றுக்கிட்டார். நானும் என்னோடய பாவாவும் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அவர் எங்களை கொண்டு வீட்டில் விட்டுட்டார். விட்டுட்டு அவர் நான் கோயிலில் போய் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு வரேன், நீங்கள் சமையல் பாருங்கன்னு சொல்லி எங்களை விட்டுட்டு போயிட்டார். நான் வந்து வீட்டில் வந்து நானும் என் மச்சான் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து சிக்கன் எல்லாம் ரெடி பண்ணுவோம்னு சொல்லிக்கிட்டு சிக்கனை மஞ்சளையும் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலான்னு கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி வச்சு இன்றைக்கி ரசம் வச்சு இது பண்ணிடலான்னு வெங்காயம் தக்காளி கிரேவிக்கு எல்லாம் கட் பண்ணி வைக்கிறேன். நான் எல்லாம் கட் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் எல்லாம் சமையலை முடிங்கன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோம். நான் தான் சே வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி கிரேவிக்கு எல்லாமே வெட்டுறோம். ஆனால் இவ்வளோ நம்ம சமையல் பண்ணுறோம். என் வீட்டுக்காரர் வந்து சிக்கனு மட்டனு எதுவுமே தொட மாட்டார். அவருக்கு ரசம் ஒரு ஆம்லேட்டு போட்டு கொடுத்தா அவர் சாப்பிட்டுப்பார். அதனால் அவருக்கு தனி. இது வந்து எங்களுக்கு சோறு வெந்துக்கிட்டு இருக்கு.
சீரகம், வெள்ளைப்பூடு, மிளகு, கருவேப்பிலை,
ஆ ஆ ஆ பச்சை மிளகா ஆ ரசத்துக்கு.
பச்சை மிளகா, அப்புறம் ரசத்துக்கு.
இது ரசத்துக்கு தானே? சரி. இது சிக்கனுக்கு.
இது சிக்கனுக்கு தக்காளி, வெங்காயம், மிளகா, புதினா இலை, மல்லி இலை.
தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா மல்லி புதினா. இது கிரேவிக்கு. சரி.
ஆமாம், இது கிரேவிக்கு.
வெந்தயம் போட்டுக்கலாம் லைட்டாக. அந்த வாசத்துக்கு ரசத்துக்கு வெந்தயம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது புளி தக்காளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம். அந்த கரைச்ச இதுலேயே அரைச்ச ரசம் வெள்ளைப்பூடு சீரகம் கருவேப்பிலை பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி ரசத்துலேயே கரைச்சி வச்சுருக்காங்க. அதையும் போட்டு தாளித்து ஊற்றியாச்சு. பெருங்காயம் எல்லாமே போட்டாச்சு.
மஞ்சள்
மஞ்சள் பொடி உப்பு மட்டும் போடணும்.
மஞ்சள் பொடி போட்டாச்சு.
மஞ்சள் பொடி உப்பும் போட்டாச்சு. சோறு வெந்துருச்சு. சோறை வடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். சிக்கன் கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
தெரிஞ்சிடும்.
சோம்பு போட்டாச்சு. அப்புறம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா புதினா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். லைட்டாக வேக வேண்டியது இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் மூடி வேக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வேக வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். சக்தி சிக்கன் பொடி கிரேவி.
பார்த்துக்கணும், பார்த்துட்டு வர.
சமையலை முடித்தாச்சு. சிக்கனுக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு, ரசம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வந்தால் சோறும் வடித்து வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுது, சாப்பிடலாம். இது கூடால எங்கள் அண்ணன் வந்து திடீர்னு ஆட்டு மூளை கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் சும்மா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி அதில் கறி மசாலா பொடியெல்லாம் போட்டு இந்த மா மூளையை போட்டு கிரேவி மாதிரி வைக்கலான்னு சொல்லி எங்கள் மைனி தான் ரெடி பண்ணாங்க. இது வந்து அவங்க நான்வெஜ்ஜில் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு, நல்லாவே பண்ணுவாங்க. அதனால் அவங்களே இது பண்ணுறேன்னு அவங்களே பண்ண வச்சாச்சு. மூளை போட்டாச்சு. அதில் வெங்காயம் தக்காளி ஏற்கனவே வெட்டி கட் பண்ணி எல்லாமே தாளிச்சு கிழிச்சு எல்லாமே வச்சுருந்தோம். அது போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு மகாராஜா பொடி போட்டு கிரேவி மாதிரி வச்சு வச்சாச்சு. கடைசியில் மல்லி மல்லி இலை போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. மூளை ரெடி சாப்பிட்றதுக்கு. மட் சிக்கன் இது வந்து என்னோடய வீட்டுக்காரருக்கு ஆம்லேட்டு ரசம் அவருக்கு, எங்களுக்கு சிக்கன் மூளை ரசம் எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.